Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் நம்ம தொடர்ந்து செல்ல ஸ்டிச்சுடு join saree collections பார்த்துட்டு இருக்கோங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸாக கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில் மதனகோபால சுவாமி கோயிலுக்கு நேர் எதிரில் இருக்குது. அதாவது தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி வீதி போகிற டேர்னிங்லேயே தான் நம்மளோட கடை. ஸோ எப்போ வேணாலும் நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்த்து மெட்டீரியல் ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஃபர்தராக உங்களுக்கு தேவைப்படுற ஆர்டர்ஸை நீங்கள் ஆன்லைனில் ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம விதவிதமாக ரகரகமாக கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் வாரத்தில் 7 நாளுமே உண்டு. மார்னிங் 10 o'clockலேருந்து நைட் 9 o'clock வரைக்கும் ஷாப் இருக்கும். ஸோ இந்த டைம்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலுமே ஷாப்பில் விசிட் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சில ரங்கோலி சில்க் மெட்டீரியல் இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் கலெக்ஷன்ஸ். ரீசெண்டாக நம்ம பட்டு பிராசோ கலெக்ஷன்ஸ் பார்த்துருந்தோம். இதுவும் கிட்டத்தட்ட அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க, பாடிலையும் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. டெக்ஸ்சர் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கொடுத்துருக்காங்கன்னு. இந்த இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் கோட் நம்பர் 113. அதுலேயே கலர் ஷேட்ஸ் பார்க்குறோம். அந்த சாரி கலருக்கும் ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் அதுக்கேற்ற மாதிரியான பல்லு, இந்த மாதிரி நல்ல ஒரு அந்த சாரி கலருக்கு ஏற்ற மாதிரியான பிளவுஸ் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்க. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் பாடிக்குள்ள ஃபுல்லாக வந்துருக்க ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் வேற லெவல்ல இருக்குங்க. இதோட பிரைஸ் எல்லாமே ஜஸ்ட் 280 தான். இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஸ்டார் மாதிரி கொடுத்து அதில் ஃபுல்லாவே சில்வர் ஜெரியில உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். அதில் வர்ற கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே வித் பிளவுஸோட தான் நம்ம கிட்ட வரும். நம்ம கலெக்ஷன்ஸ் எதுவுமே பிளவுஸ் இல்லை அப்படிங்கிற பேச்சே கிடையாது. இந்த மாதிரி பார்டர் கான்செப்ட் உள்ளதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு பல்லு வந்துருது. இது எல்லாமே ஃபாயில் பிரிண்ட்ஸ் தாங்க. மெட்டீரியல் வந்து rangoli silk material. Rangoli silk material உங்களுக்கு நார்மலாவே என்ன பிரைஸ் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பிளவுஸ் இது அப்படி ஒரு நல்ல ஒரு கிராண்டான ரங்கோலி சில்க் மெட்டீரியல்ல மெட்டீரியலே கிராண்டான மெட்டீரியல். அதுல இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டான ஒர்க்கும் இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ் எல்லாமே இந்த கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. பல்லு, இது பிளவுஸ். உங்களுக்கு வீடியோல நீங்க ஃபுல் வியூ பார்த்துருவீங்க, உங்களுக்கு பாக்குறப்பவே தெரியும். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பல்லு, பாடி, பிளவுஸ், கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்பவே அருமையா இருக்கு. கோட் நம்பர் 123. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் சரி பாடிக்குலையும் சரி சில்வர் ஜரியில ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. இந்த மாதிரி முட்டி கீழே ஆரம்பிக்கிறதுல டார்க் கலர்ல ஆரம்பிச்சு மேல வரத்துல உங்களுக்கு லைட் கலர்ல முடிகிற மாதிரி பாடிக்குள்ள ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க ஃபாயில் பிரிண்ட்ஸுக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு பெட்டரான கலர் காம்பினேஷன்ஸ். நிறைய சாரீஸ் உங்களுக்கு ரிப்பீட்ஸ் கூட இருக்கு. பிளவுஸ், பல்லு, பாடி, பிளவுஸ் எல்லாமே கலர் ஷேட்ஸா இருக்கட்டும் டெக்ஸ்சர்ஸா இருக்கட்டும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. பிளவுஸ் லைட் கலர்ஸ்ல இருந்து டார்க் கலர்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு. பல்லு இதுல இந்த மாதிரி உருவம் வந்துடுது. பாடி, பிளவுஸ் கலர் காம்பினேஷன்ஸ்லாம் பாருங்க, அட்டகாசமா இருக்கு. நிறைய சாரீஸ் ரிப்பீட்ஸும் இருக்கு. கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் நீங்க இன்னொரு கோட் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ் 133. இந்த மாதிரி ஒரு மைல்டான ஒர்க் போதும் அப்படின்றவங்களுக்கு மைல்டான ஒர்க். இது பிளவுஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி உருவம் வருது. கொஞ்சம் கிராண்டா இருக்கட்டும் அப்படின்றவங்களுக்கு கிராண்டா, அதுவும் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்டோட அதுக்கேற்ற மாதிரியான இந்த மாதிரி பிளவுஸோட வியர் பண்றப்ப எவ்வளவு நல்லா இருக்கும்னு பாருங்க. எல்லாமே ஜஸ்ட் 280 தாங்க. சிங்கிள் சாரி எடுத்தீங்க அப்படின்னா 280 ப்ளஸ் ஷிப்பிங்க்கு 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். யூஸ்வலாக நம்ம 10 சாரீஸ் எடுத்தா ஃப்ரீ ஷிப்பிங் சொல்லியிருந்தோம். இப்போ இந்த வீடியோல உங்களுக்கு 5 சாரி எடுத்தாலே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துறேன். இது பிளவுஸ். உங்க ஓன் யூஸ்க்காக இருக்கட்டும், இந்த சாரிலாம் நீங்க சிங்கிள் சாரி பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 1400 ருபீஸ் வரக்கூடிய சாரி. நான் உங்களுக்கு 5 சாரி 1400க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துறேன் தமிழ்நாட்டுக்கு. இது பிளவுஸ். பாடி. அதர் ஸ்டேட்ஸ்ல உள்ளவங்க நீங்க ஒரு சாரி எடுத்தாலும் சரி, 5 சாரி எடுத்தாலும் சரி, 10 சாரி எடுத்தாலும் சரி, நீங்க ஒரு 50 ருபீஸ் மட்டும் டோட்டலா ஒரே ஒரு 50 ருபீஸ் மட்டும் கண்டிப்பா ஷிப்பிங் பே பண்ணி தாங்க ஆகணும். பல்லு, பாடி, பிளவுஸ் 138. அதர் ஸ்டேட்ஸ்க்கு நம்ம சிங்கிள் சாரி அனுப்புறனாலுமே 80 ருபீஸ் ஆகுது. நீங்க ஒரு சாரி ஆர்டர் பண்ணாலும் சரி, டோட்டலா ஒரு 10 சாரீஸ் ஆர்டர் பண்ணாலும் சரி, 10 சாரீஸும் சேர்த்து நான் ஒரே ஒரு 50 ருபீஸ் தான் உங்ககிட்ட சார்ஜாக கேட்கறேன். இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் பல்லு, பாடி. இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ் எல்லாருமே விரும்பி கேட்கக்கூடிய கலர் ஷேட். நம்ம ஒரு வீடியோல ஒரு 20 பீஸ் போட்டாலும் உடனே சேல் ஆயிடும். இது பிளவுஸ். கலர் காம்பினேஷன்ஸ்லாம் பாருங்க, அதுல வந்திருக்க டெக்ஸ்சர்ஸே ரொம்ப நல்லா இருக்கு. அந்த பிளவுஸோட வியர் பண்றப்ப இன்னும் நல்லா இருக்கும். சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி பொடியா ஒர்க் கொடுத்த பிளவுஸ். இதெல்லாம் கலர் காம்பினேஷன் வேற லெவல்ல இருக்குங்க. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரியான பிளவுஸ்க்கும். 143 பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பிளவுஸ் கலர் காம்பினேஷன் பாருங்க. சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள ஃபுல்லாவே எவ்வளவு ஹெவியான ஒர்க்குன்னு பாருங்க. பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இதுல உருவம் வருது. பார்டர் லைன் சரி, பல்லு லைன் சரி, உங்களுக்கு உருவம் வருது. பல்லு, பாடி. இதெல்லாம் சிங்கிள் சாரி பர்ச்சேஸ் பண்ணாலே 1400 அப்படிங்கிறது நம்ம சொல்றது கம்மியான பிரைஸ் தாங்க. இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம். பிளவுஸ் அதுக்கும் மேல வரக்கூடிய ஒரு ஹெவியான ரேஞ்ச் சாரி. நம்ம 5 சாரீஸ் உங்களுக்கு 1399க்கு கொடுத்துட்றோம். அதுவும் தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட. பிளவுஸ் கலர் காம்பினேஷன் பாருங்க. அந்த சாரிக்கு, அதாவது இது எல்லாமே ப்ளூ ஷேட் தான், பட் ப்ளூலேயே இவ்வளோ டிஃப்ரெண்ட் வேரியேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. பல்லு, பாடி, பிளவுஸ். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த சாரியோட கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதில் வந்திருக்க ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் உள்ள வந்திருக்க ஒர்க்குக்கும் இந்த மாதிரி வித் பல்லுவோட நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட வித் பிளவுஸோட வியர் பண்றப்ப எவ்வளவு நல்லா இருக்கும்னு. 148. இது எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு முகல் தீம்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் ப்ளூ கலர் சாரியில் பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பிளவுஸ் இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸ் வந்துருது. இந்த முகல் தீம்லேயே முன்னாடி இன்னொரு கலர் பார்த்தோம் இல்லையா, இது இன்னொரு கலர்.
பிளவுஸ், சாரி அது பல்லு, பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் சரி பாடிலையும் சரி நல்ல ஒரு ஒர்க் இருக்கு. ஆக்சுவலாக இதுதான் உங்களுக்கு கீழ் சைடு வரக்கூடிய பார்டர், நல்ல பெரிய பார்டர் வந்துடும். மேல் பக்கம் சின்ன பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பிளவுஸ், பாடி, பல்லு. இப்போ இதே சாரீஸ் மற்ற இடங்கள்ல ப்ரைஸ் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸே 400ன்னு சொல்லுவாங்க. நம்ம உங்களுக்கு 3, இது பிளவுஸ், நம்ம உங்களுக்கு 350 வரைக்கும் சேல் பண்ணியிருக்கோம். 10 சாரீஸாக எடுத்தால் தான் 300 கொடுப்போம். இது பிளவுஸ். சிங்கிள் சாரீ கூட உங்களுக்கு 280க்கு கொடுத்துட்றோம். பிளவுஸ் ஷிப்பிங் மட்டும், அதுவும் இப்போ ஒரு சாரி எடுத்தாலும் நீங்கள் 30 ரூபா தான் பே பண்ண போறீங்க, ரெண்டு சாரி எடுத்தாலும் 30 ரூபா தான் பே பண்ண போறீங்க. இது பல்லு. 4 சாரி எடுத்தாலும் மொத்தத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு 30 ரூபா தான் பே பண்ண போறீங்க. நல்ல ஒரு ஃப்ளவரல் பேட்டர்ன் பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர் ஃபுல்லாக நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பிளவுஸ் 5 சாரி பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துரும். 5 சாரி பர்ச்சேஸ் பண்றதுக்கு நீங்க ஒரு பெரிய ஹோல்சேலராக இருக்கணும், பெரிய செல்லராக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது பிளவுஸ் உங்க ஓன் யூஸ்க்காக வேணாலும் நீங்க தாராளமாக 5 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ 5 சாரீஸ் உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைச்சிடுது. காம்பினேஷன் பாருங்க, நல்ல ஒரு ரேரான கலர் காம்பினேஷன். பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலர்ல பிளவுஸ் வந்துருது. அந்த பிளாக் கலருக்கும் கிரே கலருக்கு அந்த ஆஷ் கலருக்கும் உங்களுக்கு சில்வர் ஜரிக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இந்த மாதிரி பிளவுஸ்லையும் உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் வந்துருது. பிளவுஸ் வந்து நெருக்கமான ஃபாயில் பிரிண்டாவே இருக்கு. நல்ல ஒரு ப்ளூ கலர் சாரி. இந்த ப்ளூ கலரே எவ்வளவு வேரியேஷன்ஸ் காமிச்சிருக்காங்கன்னு பாருங்க. பிளவுஸ் அந்த சாரி கலருக்கும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கிரீன் கலர் பார்டருக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க அந்த பிளவுஸோட வியர் பண்றப்ப எவ்வளவு நல்லா இருக்கும்னு. இது எல்லாமே ஜாயின் சாரீஸ்ங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை இந்த மாதிரி வித் பல்லுவோட நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட இந்த அளவுக்கு ஒரு ஹெவி ரேஞ்ச் சாரி, அதாவது ஒரு சாரி எடுத்தாலே 1400 ருபீஸ் வரக்கூடிய சாரியை நம்ம 5 சாரீஸ் உங்களுக்கு 1400 ருபீஸ் கொடுத்துறோம். பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இந்த மாதிரி இப்போ இதுல உங்களுக்கு வந்து உங்களுக்கு தனியாக பிளவுஸ்ன்னு மென்ஷன் பண்ணல அப்படின்னா அதுக்காக இதுல பிளவுஸ் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இதுலயும் பிளவுஸ் இருக்கும், பட் இந்த மாதிரி ரன்னிங்லேயே இருக்கு. அது செப்பரேட்டாக தான் ஸ்டிச் பண்ணி நீங்க பிரிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பட் பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. அதாவது சாரி கலர்லேயே இருந்தாலும் இப்போ இதுல சாரியில் வந்து உங்களுக்கு அங்கங்கே தான் ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு, பிளவுஸ் வந்து இந்த மாதிரி நெருக்கமான ஃபாயில் பிரிண்ட் இருக்கும். இந்த மாதிரி சாரிக்கும் பிளவுஸ்க்கும் உங்களுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னா நம்ம தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்போம். அப்படி செப்பரேட்டா இருந்தும் கூட ஒரு சிலது நம்ம மென்ஷன் பண்ணாம விட்டுருந்துருப்போம். இது பல்லு, பாடி நம்ம அவசரமா எல்லா சாரியும் காமிச்சதும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணாம விட்டுருந்துருக்க சான்சஸும் இருக்கு. இதுல இந்த மாதிரி பிளெயின் பிளவுஸ் இருக்கு. பட் எதுலையுமே பிளவுஸ் இல்லை அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. நம்ம கலெக்ஷன்ஸ் எதுலையுமே உங்களுக்கு பிளவுஸ் இல்லாம இருக்காது. ஒரு சேல்ஸுக்காக ஃபேக் கமிட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் நமக்கு எப்பயுமே இருந்தது கிடையாது. இப்போ இதுலையுமே பல்லு நம்ம 100% இருக்கும் அப்படின்னு சொல்லல. பல்லு ஒரு சில இதுல பல்லு வரும். இப்போ இதுல கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர் இருந்தால் அதுல கான்ட்ராஸ்ட் பல்லு இருக்கும். அப்படி இருக்க வேண்டியதுக்கும் உங்களுக்கு பல்லு வந்துடும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ். இப்போ இதுல செல்ஃபாவே தான் பார்டர் இருக்கு, இதுல பல்லு இல்லை. அந்த மாதிரி பல்லு நம்ம 100% சொல்ல முடியாது, 80% இருக்கும் இருக்க வேண்டியதுகளுக்கு. இது பிளவுஸ். அந்த சாரிக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. பட் பிளவுஸ் கம்பல்சரி எல்லாத்துலயுமே இருக்கும். இப்போ இதுல உங்களுக்கு தனியா மென்ஷன் பண்ணலைன்னா இதுல வந்து ரன்னிங் பிளவுஸ் இருக்கு. ஷேட்ஸ்லாம் பாருங்க எவ்வளவு அருமையா இருக்கு அப்படின்னு.
எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலர் ஷேட்ஸுங்க. பிளவுஸ் எல்லாமே 6+ மீட்டர்ஸ் இருக்கும், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. இப்போ இதெல்லாம் பாருங்க, டோலா சில்க் மாதிரியான பேட்டர்ன், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதில் போச்சம்பள்ளி பேட்டர்ன் உங்களுக்கு உருவம் வருது. அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடுது. இது பிளவுஸ், கோட் நம்பர் 173. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு நெருக்கமான ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. பல்லு இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணாம விட்டு கூட இருந்திருப்போம். ஸோ நம்ம சொல்லலாம் அப்படின்னா அதுல இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஒரு சில இதெல்லாம் மென்ஷன் பண்ண கூட விட்டுருப்போம். இந்த பிளவுஸ் எல்லாமே நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி தான் காமிச்சிருக்கோம் இல்லையா? அப்ப இந்த மாதிரி சைட்ல இருக்கிறத பார்த்துருந்தோம் அப்படின்னா சொல்லிட்டு இருப்போம், பார்க்கல அப்படின்னா சொல்லாமலும் இருந்திருப்போம். இது பிளவுஸ். இது எல்லாமே நீங்க மினிமம் அதாவது ஃபுல் சாரியா பர்ச்சேஸ் பண்ணதுல, அதுவும் இந்த பிராண்டட்ல நீங்க 1400 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சாரி. பல்லு, பாடி. இது joint saree அப்படிங்கிறதுனாலையும் நீங்க நம்ம சேனல்ல பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படிங்கிறதுனாலையும் உங்களுக்கு ஜஸ்ட் 280 கிடைச்சிருக்கு. பிளவுஸ் எல்லாமே கலெக்ஷன்ஸ் பாருங்க, வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ங்க. பல்லு, பாடி, பிளவுஸ். நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ்ங்க. இப்போ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அதுவும் நம்ம வித் பல்லுவோட நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட இந்த அளவுக்கு ஒரு ஹெவி ரேஞ்சான சாரியை ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாம 6+ மீட்டர்ல வித் பிளவுஸோட சிங்கிள் saree purchase பண்ணாலே 1400 ருபீஸ் வரக்கூடிய சாரியை நம்ம 5 saree உங்களுக்கு 1400 ருபீஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அன்னன்னைக்கு நம்ம வீடியோ போடுறதை நீங்க அன்னன்னைக்கு பார்க்கணும். இது பிளவுஸ். அப்பப்பவே என்கொயரி பண்ணுங்க. இப்போ பாக்குறீங்க பிடிக்குது அப்படின்னா அது நைட்டு 11 மணியா இருந்தாலும் நீங்க அப்பவே ஒரு மெசேஜ் போட்டு வச்சிருங்க. இது பல்லு, பாடி. எங்களோட ஒர்க்கிங் டைம்ல நாங்கள் உடனே ரிப்ளை பண்ணிடுவோம். எங்களோட ஒர்க்கிங் டைம் இல்லை அப்படின்னா அதை நம்ம பார்க்குறப்ப உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இது பிளவுஸ். அவைலபிள்னு சொன்னோம் அப்படின்னா அந்த நிமிஷமே பே பண்ணிடுங்க. இதெல்லாம் saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. அப்பப்பவே நீங்க பே பண்ணீங்க அப்படின்னா தான் சாரீஸ் புக் பண்ண முடியும். பல்லு, பாடி. சிலர் நம்ம எவ்வளவு தடவை சொன்னாலுமே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல, வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்றது இல்ல. இது பிளவுஸ். அப்படி இருந்தீங்க அப்படின்னா இப்போ இந்த வீடியோ நீங்க ஒரு 4 நாள் கழிச்சு தான் பார்ப்பீங்க. 4 நாள் கழிச்சு பாக்குறப்ப இந்த வீடியோல இருக்க எல்லா சாரீஸுமே கூட சேல் ஆகிருக்கும். இது பிளவுஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் நம்ம இன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸ் நீங்க இந்த நிமிஷம் பார்க்கல அப்படின்னாலும் இன்னைக்கு ஒரு 4 வீடியோ போடுறோம் அப்படின்னா அன்னைக்கு நைட்டு நீங்க ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் பார்த்துருவீங்க. இது பல்லு, பாடி. ஸோ பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த நைட்டு 11 மணியா இருந்தாலும் 12 மணியா இருந்தாலும் மெசேஜ் பண்ண போறீங்க. இந்த இருக்குல்லையா, இது பிளவுஸ். அந்த 11 மணி 12 மணிக்கு நான் மெசேஜை பார்க்கல அப்படின்னாலும் காலைல ஒரு 7-8 மணிக்கு பெரும்பாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்றேன். இது பிளவுஸ். இல்லாட்டினாலும் ஒரு 11 10 மணிக்கு எங்களோட ஒர்க்கிங் டைம்ல ரிப்ளை கொடுத்துட போறோம். இது பிளவுஸ். ஸோ நீங்க எதிர்பார்த்த அந்த சேம் சாரி இல்லாட்டினாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். ஸோ இந்த வீடியோல எல்லாமே சிமிலர் சாரீஸ். அதுக்காக தான் இந்த வீடியோ ஒரே வீடியோல உங்களுக்கு ஒரு 200 சாரீஸ் வரைக்கும் காமிச்சிருக்கோம். இந்த வீடியோலாம் அந்த 200 வீடியோவும் கிட்டத்தட்ட சிமிலர் சாரீஸ் தான். 200 சாரீஸ்மே இது பல்லு, பாடி. ஸோ அந்த 200 சாரீஸ்ல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீங்க அதை பர்ச்சேஸ் பண்ணிக்க போறீங்க. பிளவுஸ். சிலர் நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் போட்டாலுமே ரெகுலராகவே ஒரு 4 நாள் கழிச்சே என்கொயரி பண்றீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகல அப்படிங்கிறது தான் காரணம். 188 நல்ல ஒரு பாடி கிளப் ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். அந்த 4 நாள் கழிச்சு நீங்க பாக்குறப்ப கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்க அந்த ஸ்பெசிபிக் சாரி இருக்காது. இது பிளவுஸ். இந்த ஸ்டார்லயே எவ்வளவு சாரீஸ் கொடுத்துருக்கோன்னு பாருங்க. பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர்.
இது வந்து மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பிளவுஸ், பல்லு. சிலர் சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆயிருக்க மாட்டீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போறதுக்கே 2 நாள் கழிக்கும் கூட ஆகுது. இது பிளவுஸ். ஸோ அதனால உங்களால வீடியோ உடனே பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே லிங்காக வரும். பல்லு, பாடி நம்ம அந்த போட்டோம்னா அந்த நிமிஷமே லிங்க் கொடுத்துருவோம். நீங்கள் அந்த நிமிஷமே பார்த்துக்கலாம். பிளவுஸ் அப்பதான் நீங்கள் கேட்குற சைஸை உடனே உடனே புக் பண்ண முடியும். பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. சிலர் நம்ம வீடியோ போடுறப்ப பார்க்க மாட்டீங்க, 4 நாள் கழிச்சு வந்து பார்த்துட்டு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இது பிளவுஸ். இல்லைன்றதை நாங்கள் வீடியோ போடலங்க, நாங்கள் பார்த்து 4 நாள் கழிச்சு நீங்கள் கேட்குறீங்க, அதுக்குள்ள அந்த சாரி இல்லாமல் ஆயிடுது. ஏன்னா நாங்கள் அவ்வளோ பெட்டரான குவாலிட்டியாக அவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறோம். இது பல்லு, பாடி, பிளவுஸ். அதுவும் எல்லாமே இல்லாமல் ஆயிடாது. நீங்கள் ஒரு 4 நாள் கழிச்சு அவைலபிளான்னு கேட்டிங்கன்னா கூட அதில் சில சாரீஸ் அவைலபிளாக தான் இருக்கும். இப்போ அதில் 200 சாரி போடுறோம் அப்படின்னா ஒரு 100 சாரி வரைக்கும் கூட அவைலபிளாக இருக்கும். இது பல்லு, பாடி. பட் இருக்கிறதுல நீங்கள் புக் பண்ண மாட்டீங்க, அது உண்மைதான். அதாவது இருக்கிற சாரியில நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு நினைக்க முடியாது. இது பிளவுஸ். உங்களுக்கு பிடிச்சாதான் நீங்கள் புக் பண்ண முடியும். உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணும். பிளவுஸ். இப்போ இந்த வீடியோலாம் பாருங்க, உங்களுக்கு நம்ம முன்னாடி விடவே டைம் சேவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ரொம்பவே இதை தான் காமிச்சிருக்கோம். பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிக்குலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது பிளவுஸ். முன்னாடியே நம்ம ஒரு 100 சாரியை காமிக்கிறோம் அப்படின்னா அது ஒரு 10 நிமிஷத்துல முடிஞ்சிடும். இப்போ இன்னைக்கெல்லாம் 200 சாரியை காமிக்கிறதே ஒரு 10-12 நிமிஷத்துல முடிஞ்சிடும். இது பல்லு, பாடி, பிளவுஸ். இந்த மாதிரி பார்டர்லையும் சரி பாடிக்குள்ளையும் சரி ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பாடிக்குள்ள பிளவுஸ்லாம் உங்களுக்கு நெருக்கமாகவே ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. 203. ஒரே மாதிரியான சாரீஸும் கூட மல்டிபிள் பீசஸ் இருக்கும். கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. பல்லு, பாடி. இதெல்லாம் வியர் பண்ணி பார்த்தா எந்த அளவுக்கு ஒரு எலைட்டான லுக் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்க. இது பிளவுஸ். நம்ம வீடியோல ஃபுல்லா போட்டிருக்கிறதுமே உங்களுக்கு பாருங்க, ஃபுல்லாவே பாருங்க. எது வேணுமோ உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட்ஸ் எடுத்துக்கோங்க. இது பிளவுஸ். உங்களுக்கு சேல்ஸுக்கு தான் ஹோல்சேலுக்கு தான் அப்படின்னா ஃபுல் மொத்தமாகவே அனுப்புங்க. இதெல்லாம் அவைலபிள்னு சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். இல்லை உங்க ஓன் யூஸ்க்கு நீங்கள் ரீகன்சிடர் பண்ணணும் அப்படின்னா திரும்ப கேலரியில ஒரு வியூ பாருங்க. அதில் எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதெல்லாம் எங்களுக்கு பிடிச்சிருக்கோ அப்படின்னு அனுப்புங்க. இது பிளவுஸ். அதில் எதெல்லாம் அவைலபிள்னு சொல்லுவோம். இருக்கிறத எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. ஜாயிண்ட் saree purchase பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை கடை பார்த்தாலும் எத்தனை சேனல் பார்த்தாலும் திரும்ப நம்ம கிட்ட தான் வாங்குவீங்க. இந்த பிளவுஸ் இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸை பெட்டரான ப்ரைஸ்ல ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா அதுவும் இந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கு. பல்லு எல்லா மாதிரியான கலர் ஷேட்ஸுமே இருக்கு. வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பல்லு இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ்.